ஓட வேலை தான் இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இருக்கின்ற தொழிற்சாலைகள் அறிவியல் வளர்ச்சி தேவை தான் ஆனால் வந்து மாசு கட்டுப்பாட்டு கருவிகள் மூலமாக அதை சுத்திகரிக்கப்படாமல் இருக்கிறதுனால உயிர்களை வாழ முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டது அந்த பணிகளை செய்ய வேண்டிய கடமை இருக்குது ஜிஎஸ்டி மூலமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த மண்ணில் இருக்கக்கூடிய சிறு குறு பணியின் தொழிலாளர்கள் எல்லாமே இந்த மண்ணை விட்டு அப்புறப்படுத்தப்பட்டிருக்காங்க அப்போ ஜிஎஸ்டி முழுமையாக நீக்கப்பட்டு இந்த மண் சார்ந்த தொழில்களும் மண் சார்ந்த முதலாளிகளும் வாழ்வதற்கான ஒரு வகை ஏற்படுத்துவதற்காக நான் வந்து இந்த காலத்தில் நான் உறுதி அணிக்கிறேன் அது மட்டும் இல்லை கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற அண்ணன் சிப்ராயன் அவர்கள் சொன்ன வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றப்படலை மையலாறு காக்கணும் நாங்கள் அது காப்பாற்றப்படலை சிப்காட் தொழிற்சாலை ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஏக்கர் வந்து பால்பட்டு போச்சு அதுக்கான மாசு கட்டுப்பாடு அதாவது இன்றைக்கி நாங்கள் போய் மனு அப்புறம் அமைச்சர் வந்து உடனே சில ஆலைகளை முடுவோன்னு அடுத்த நாளே வராரு ஆனால் வந்து நீங்கள் ஏன் அதுக்கு முன்னாடி வரல அப்போது நீங்கள் தேர்தல் வெற்றி அப்படிங்கிற நோக்கம் மட்டும் வச்சுப்பாரிங்க நாங்கள் அப்படி இல்லை உண்மையான இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான ஒரு அறம் சார்ந்த ஒரு தூய் அரசியல் எடுக்கப்படணும் தீமானவர்களுடைய வழிகாட்டுதலில் இந்த களத்தில் உறுதியோடு நாங்கள் நிற்கிறோம் அது மட்டும் இல்லை அடிப்படை உற்பத்தி விவசாயம் விவசாயம் இல்லாமல் அடுத்த வளர்ச்சிகள் இல்லை இப்போ அந்த விவசாயிகளுக்கான மானியங்கள் இந்த மண் சார்ந்த தொழில்களுக்கான மானியம் மாரியம் மானியம் எல்லாம் கொடுக்கப்படணும் அப்படி எண்ணற்ற கனவுகளோடு நான் அந்த நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக நாடாளுமன்ற தேர்தலில் களத்தில் நாடாளுமன்ற வச்சு ஆண்ட கட்சிகளும் ஆளும் கட்சிகளும் இப்போ போட்டியில் இருக்காங்க உங்களுக்கு எந்த கட்சி எதிர்கட்சியாக பார்க்கலாம் எங்களுக்கு எதிர்கட்சிங்கிறது எதுவுமே இல்லை தான் உண்மையிலுமே இந்த மக்களுக்கான மண்ணுக்கான அரசியல் செய்ய அந்த ஒரே கட்சி இன்றைக்கு நாங்க தனிச்சு நிக்க கூடிய ஒரு தெம்பும் திராணியும் இருக்குன்னு அது நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் இருக்கு கூட்டணிகளை வச்சு வாக்குங்கிற வெற்றிங்கிற நோக்கத்தை மட்டும் வச்சு போறாங்க ஆனா நாங்க மட்டும்தான் இந்த மக்கள் மண் அடுத்த மனிதர்களை தாண்டி உயிர்களுக்கான ஒரு சார்ந்த அரசியல் முன்னெடுக்கப்படணும்னு களத்தில் நிக்கிறேன் அப்போ மக்களை நம்பி நிற்கிறோம் யாரோடும் கூட்டணி இல்லை மக்கள் உண்மையா அந்த வாய்ப்பை கொடுப்பாங்க பெரும் வரவேற்பு எங்களுக்கு இருக்கு நான் எங்கே போனாலும் கையை உயர்த்தி அண்ணன் சீமான அவர்களுடைய பெயரை உச்சரிக்கிறாங்க கட்டாயம் நான்